என்ன அப்படி என்று சொன்னால், எப்பொழுது பார்த்தாலும் உங்களை குறை காண்பது. பாருங்க, நேர் எதிர், நேர் எதிர்நிலை. ஒன்று பாராட்டுவது, இன்னொன்று என்ன, எப்பொழுது பார்த்தாலும் உங்களை குறை காணுகின்ற பழக்கம் ஒருவருக்கு இருக்குமாக இருந்தால், எப்பொழுது பார்த்தாலும் உங்களை குறை காணுகின்ற பழக்கம் ஒருவருக்கு இருக்குமாக இருந்தால் அவரிடத்தில் இயல்பாக என்ன வளர்ந்து வருகிறது? பொறாமை வளர்ந்து வருவது ஒரு காரணமாக இருக்கலாம். எல்லா இடங்களிலும் இது 100% பொருந்தும் என்பது அர்த்தம் அல்ல. ஆனால் மிகவும் மிஞ்சி போன அடையாளமாக இது என்ன செய்யும், இருக்கும். உதாரணமாக ஒரு தலைவர் ஒரு வேலையை செஞ்சுட்டு போறார். எப்ப பார்த்தாலும் அவருக்கு ஒரு குறையை கண்டுபிடிப்பதே கீழுள்ளவருடைய ஒரு மனோநிலையாக இருந்தால் அவர் அடுத்ததா அந்த இடத்துக்கு வரணும்னு என்ன செய்யறாரு, நினைக்கிறாருன்னு அர்த்தம். ஒரு பெரிய பிசினஸ் மேன் இருக்கிறார், எப்ப பார்த்தாலும் அவரது பிசினஸ் முறை மேலே ஒருத்தர் குறை கண்டு கொண்டே இருக்கிறார் என்று சொன்னால் அவரது நிலை இவருக்கு திருப்தி இல்லை என்பது அர்த்தம். ஒரு குறை கண்டு அதை சொல்லிக் கொடுப்பது, விளங்கப்படுத்துவது என்பது வேறு, அந்த குறையை நாலு பேர் கேட்க சொல்வது என்பது என்ன வேறு என்பதை புரிந்து கொள்ள. ஜவாலுன் நிஅம், அந்த நிஅமத் அவரை விட்டு நீங்க வேண்டும் என்ற சிந்தனையின் காரணமாகத்தான் இந்த ரூட்ல என்ன செய்வார்கள், அணுகுவார்கள். மிக பிரதானமான அடையாளம், ஒருவரை அளவுக்கு மீறி பாராட்டுவதும் ஒருவரை அளவுக்கு மீறி குறை காண்பதும் பொறாமையுடைய வடிவங்களில் ஒன்று. இந்த ரெண்டு நிலையும் என்ன செய்யும் அப்படி என்று சொன்னால் கோல் மூட்டுதலை வளர்க்கும், கோல் மூட்டுதலை வளர்க்கும். அன்புள்ள சகோதரர்களே, நாம் நினைத்து விடக்கூடாது நம்மளோடு சிரித்து பேசி சந்தோஷமாக பழகின்ற எல்லோருமே நம்மளோடு சந்தோஷமாகத்தான் இருக்கிறான் நினைத்து விடக்கூடாது. பொறாமை மிக வேகமாக வளரும். அதுவும் குறிப்பாக நமக்கு சம்பந்தம் இல்லாத ஆட்களோட பொறாமை வராது. எவ்வளவு நெருங்குறோமோ அவ்வளவு நெருக்கத்துல தான் என்ன செய்யும், பொறாமை வளரும். எவ்வளவு நெருங்குகிறோமோ அந்த நெருக்கத்துல தான் பொறாமை வளரும். இதனால தான் உசூல் ஹதீஸ், ஹதீஸ்களை தரம் பிரித்தல் இருக்கிறது, இதிலேயே ஒரு அடிப்படை வைத்திருக்கிறார்கள். கலாமுல் அக்ரான் லா யுக்பலு பஅதுஹும் ஃபீ பஅத். தெளிவாக தெரிந்துவிட்டால், பிரச்சனை இருக்குது அப்படின்னு தெரிந்துவிட்டால், நண்பர்களின் விமர்சனங்கள் ஒருவர் விஷயத்தில் இன்னொருடைய கருத்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஒரே காலப்பகுதி, ஒரே ஊர், ஹதீஸ்களை அறிஞர்கள், சின்ன பிரச்சனை இருக்குன்னு கேள்விப்பட்டாலே என்ன, இவர் அவரை பற்றி தாய்வு என்று சொன்னாலோ அவர் இவரை பற்றி தாய்வு என்று சொன்னாலோ ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இது உசூல் ஹதீஸுடைய என்ன ஒரு காய்தா. காரணம், அங்கே எது நுழைஞ்சிருக்கும், ஹசன். மிக நம்பகமானவர்களை பற்றி இமாம் மாலிக் பின் அனஸ் தஜ்ஜாலும் மின தஜாஜிலா என்றார், மிகப்பெரிய பொய்யர் என்று சொன்னார். இமாம் நசாயி அஹ்மது இப்னு சாலிஹை பற்றி என்ன பொய் என்று சொன்னார். இப்படி இமாம் புகாரி, அதே இமாம் யஹ்யா துஹலி, பெரிய மிக மிக முக்கியமான பெரிய அறிஞர்கள், ஆசிரியர் மாணவர்கள், ஒருவருக்கு ஒருவர் என்ன தவறான விமர்சனங்கள் இடம்பெற்றிருப்பதை பார்க்கிறோம். எதன் விளைவு? பொறாமை. எனவே குறை காண்பதும் அதிகமாக நிறை காண்பதும் பொறாமையுடைய அடையாளங்களில் ஒன்று என்பதை நாம் என்ன செய்துவிடக் கூடாது, மறந்துவிடக் கூடாது. அதே நேரம் அன்புள்ள சகோதரர்களே, இந்த பொறாமை தீ என்பது வளர விடவே கூடாது. ஒரு மனிதனிடத்திலே பொறாமை தீ வளர்கிறதா, நம்மளும் நெருப்பு மூட்டிக்கிட்டு இருக்க கூடாது. அதை வந்து அணைத்து விடுவதற்கு அவருடைய மனசை என்னது, அதாவது நிலைப்படுத்துவதற்கான வழிவகைகளை நம்ம செய்ய வேண்டும். அதற்கு மிக முக்கியமான வழி என்ன, அவன் எதை வச்சு